வணக்கம், welcome to Orange Candy Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து சூப்பரான டேஸ்டியான அப்புறம் ரொம்ப ஈஸியான வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. நம்ம செய்கிறது வந்து இன்றைக்கி வந்து பட்டாணி புலாவ், அதாவது பச்சை பட்டாணி வச்சு சூப்பரான ஒரு டேஸ்டியான புலாவ் பண்ண போகிறோம். அது வந்து பீஸ் புலாவ்னு நீங்கள் சொல்லலாம். ஸோ செய்யறதுக்கு தேவையான பொருளும் செய்முறை என்னென்னு வாங்க பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு வந்து பட்டாணி எடுத்திருக்கேன். ஸோ நான் எடுத்தது வந்து ஃப்ரோசன் பட்டாணி. ஸோ சூப்பர் மார்க்கெட்டில் இது மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும், அப்படியே ஃப்ரீசரில் வச்சுருப்போம். இல்லைன்னா நீங்கள் வீட்டில் வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் பட்டாணி வாங்கி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து புலாவுக்கு தேவையான மசாலா வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து புதினா எடுத்துக்கிறேன், ஃப்ரெஷ் புதினா. இது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து ஃப்ரெஷ் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து காரத்துக்கு வந்து நான் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துங்க. இது மட்டும் தான் நம்ம காரத்துக்கு யூஸ் பண்ணுவோம், வேறு எதுவும் யூஸ் பண்ண மாட்டோம். இதை அரைச்சி நம்ம வந்து நல்லா பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். பாருங்கள், கம கமன்னு நம்ம பேஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக வந்து ஒரு ப்ரெஷர் குக்கரில் வந்து நம்ம ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட வந்து ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்து நான் ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். கூட வந்து ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். இதில் வந்துலாம் எண்ணெயில் வந்து நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம கரம் மசாலாலாம் நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நீட் வாக்கத்தில் கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கலாம் நம்ம. பேபி அண்ணா, வெங்காயம் வதங்கும் போதே வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து அப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வதங்கிடும். நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம் நம்ம. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா அதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம் எண்ணெயில். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வந்து அதோட ராஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் பச்சை பட்டாணி வந்து இதில் சேர்த்துக்கலாம். பட்டாணி சேர்த்துட்டு இதுவும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது பட்டாணி ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மல்லி, புதினா, அப்புறம் பச்சை மிளகாய் பேஸ்ட் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து அதுவும் சேர்த்து ஸ்லைட்டாக ஒரு ஒரு நிமிஷத்து போல் பட்டாணியோடு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அடுத்ததாக வந்து இதில் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு வந்து நான் அரிசி சேர்த்துக்கிறேன். ஸோ நீங்கள் வேணால் பாஸ்மதி ரைஸும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் சேர்த்தனால ரெகுலர் சாப்பாடு அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கிறேன்.
அரிசி சேர்த்துட்டு இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போயே பாருங்கள், பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம இந்த அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஸோ நான் மிக்சி ஜாரை அலசிட்டு அந்த தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இப்போ வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு தேவைப்பட்டால் இதில் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம வந்து இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது மூடி போட்டு நல்லா ஒரு ரெண்டு விசில் வரட்டோன்ட்டு நம்ம வந்து வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு விசில் வந்துருச்சு, ஸ்டீம் இறங்கிருச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பாருங்கள், சூப்பரான கம கமன்னு பார்க்கறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நம்ம பச்சை பட்டாணி புலாவ் இல்லைன்னா பீஸ் புலாவ் வந்து ரெடி ஆகிடுச்சு. ரைஸும் பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது. சூப்பரான ரெசிபி, ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துச்சு எப்படி இருந்துச்சு வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் எங்கள் சேனல் ஆரஞ்சு கேண்டி கிச்சனுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.